வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக விற்பனைக்கு வந்து வரப்போகிற ஒரு காம்பாக்டான 4 எஸ்யூவி கார்கள் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த 2025இல் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வந்து வென்யூ காரில் வந்து ஃபேஸ் லிஃப்ட்டை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஹுண்டாயை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து அந்த சின்ன கார்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எக்ஸ்டருக்கு ஓரளவுக்கு வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. வென்யூ காரும் வந்து நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கு. அப்போ அந்த மாதிரி சூழலில் தான் வென்யூவில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபேஸ் லிஃப்ட்டை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ எக்ஸ்டீரியராக வந்து சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்களா அப்படின்னா சேஞ்சஸ் வந்து இருக்குது. ஃப்ரண்ட்டு பம்பர் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டால் சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பிளிட் டைப்பில் ஹெட்லாம்ப்ஸ் வந்து வருது. கிரில் செட்டப் வந்து புதுசாக நமக்கு வந்து மாற்றிருக்காங்க. அதே மாதிரி பார்க்கிங் சென்சார்ஸ் வசதியும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வருது. ரியரை பொறுத்த வரைக்கும் ஹரிசாண்டலாக வந்து ரெண்டு பீஸாக வந்து டெய்ல் லைட் வந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அதோட சேர்த்து வந்து எல்இடி சிக்னேச்சர் லைட்ஸும் நமக்கு வந்து வருது. அலாய் வீல்ஸ் வந்து நமக்கு வந்து மாற்றிருக்காங்க. புதிய வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரூஃப் ரயில் செட்டப்போட தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ் லிஃப்ட் மாடல் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இது வந்து எக்ஸ்டீரியராக. இன்டீரியர் அப்படின்னு பார்த்தோம்னா டேஷ்போர்டை பொறுத்த வரைக்கும் பெரிய டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்து வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெரிய ஹெட்ரெஸ்ட் வந்து ஃப்ரண்ட் சீட்ஸில் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் சீட்ஸில் வென்டிலேட்டட் வசதியும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. லெதர் சீட்ஸும் வந்து கொடுக்குறாங்க. பெனரோமிக் சன்ரூஃப் வசதியும் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஃபேஸ் லிஃப்ட் மாடல் வென்யூவில் வந்து வரும்னு வந்து சொல்கிறாங்க. இப்போலாம் வந்து ஒரு சின்ன கார்களில், ஒரு பட்ஜெட் கார்களில் கூட பார்த்தீங்கன்னா பெனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து வென்யூலேயே அதை வந்து ஹுண்டாய் வந்து கொடுக்குறாங்க. சேஃப்டிக்குன்னு பார்க்குறப்ப முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து ஹுண்டாய் வந்து கொடுத்துருக்காங்க. லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக auto high beam, adaptive cruise control, lane assist இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் 8 இன்ச்சில் வந்து கொடுக்குறாங்க. வயர்லெஸ் ஃபோன் மிரரிங் மற்றும் வயர்லெஸ் சார்ஜர் இந்த வசதி வந்து இருக்குது. பட்டன் ஸ்டார்ட் மற்றும் கிளைமேட் கண்ட்ரோல் இந்த வசதியும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து புதுசாக வந்து ஆட் பண்ணுறாங்க. இன்ஜின் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் பெருசாக வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போதைக்கு இருக்கக்கூடிய அந்த சேம் இன்ஜின் ஆப்ஷன் தான் வந்து கண்டினியூ ஆகும். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1.2 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. அந்த இன்ஜினோட பவர் அப்படின்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் நமக்கு வந்து 82 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இன்னொரு புறம் வந்து 1.0 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜினும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. டர்போ பெட்ரோல் இன்ஜின் அப்படிங்கிறப்ப 118 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். டிரான்ஸ்மிஷன் பொறுத்த வரைக்கும் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மற்றும் டிசிடி டிரான்ஸ்மிஷன் ரெண்டுமே வந்து கண்டினியூ ஆகும். அதே மாதிரி வென்யூவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஹுண்டாய் வந்து டீசல் இன்ஜின் ஆப்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. 1.5 லிட்டர் டீசல் இன்ஜினும் வந்து கண்டினியூ ஆகும். டீசல் இன்ஜின் இன்னும் கொஞ்சம் மைலேஜ் அதிகமாக கொடுக்கும். 23.4 கிலோமீட்டர் கிட்ட நமக்கு வந்து மைலேஜும் வந்து கிடைக்கும். அடுத்த அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி வந்து ஃப்ரான்ஸ் காரில் ஹைப்ரிட் டெக்னாலஜி வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து விற்பனைக்கு ரீசெண்டாக தான் வந்தாலுமே கூட நல்லா சேல் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஆல்ரெடியே வந்து மாருதி கார்களில் வந்து கிராண்ட் விட்டாரா மாதிரி கார்களில் நம்ம வந்து ஹைப்ரிட் டெக்னாலஜி வந்து பார்க்கலாம். அந்த ஹைப்ரிட் டெக்னாலஜி அப்படிங்கிறது வந்து டொயோட்டாவுடைய ஹைப்ரிட் டெக்னாலஜி. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸில் வந்து லோக்கலாகவே மாருதி சுசுகி அவங்களுடைய ஓன் ஹைப்ரிட் டெக்னாலஜி வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ ரோட்டில் வந்து நமக்கு புதிய ஹைப்ரிட் ஃப்ரான்ஸ் காரை வந்து டெஸ்ட்டு வந்து பண்ணியிருக்காங்க. அதில் டிசைன் வைஸ் வந்து பெரிய சேஞ்சஸ் வந்து இருக்க போகிறதில்ல. அதனால் காரை வந்து பெருசாக வந்து மறைக்காமலே பார்த்தீங்கன்னா ரோட்ஸில் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்ஜின் ஆப்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேஞ்ச் ஆகுது. ஆல்ரெடியே வந்து கே சீரிஸ் இன்ஜின் வந்து ஃப்ரான்ஸில் வந்து இருக்குது. இப்போ அதில் வந்து இசட் சீரிஸ் இன்ஜின் வந்து கொண்டு வர போகிறாங்க. வித் ஹைப்ரிட் டெக்னாலஜியோட வந்து வரப்போகுது. இப்போ இந்த இசட் சீரிஸ் இன்ஜின் அப்படிங்கிறப்ப ரீசெண்டாக அப்டேட் பண்ண மாருதி சுசுகி ஷிஃப்ட் காரில் அந்த இன்ஜின் இருக்குது. சேம் இன்ஜின் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃப்ரான்ஸ் ஹைப்ரிட் கார்லேயும் நமக்கு வந்து வரப்போகுது. இந்த ஹைப்ரிட் டெக்னாலஜியோட ஃப்ரான்ஸ் கார் விற்பனைக்கு வருது அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா மைலேஜ் வந்து நமக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். இப்போதைக்கு வந்து கரண்ட்டாக இருக்கக்கூடிய ஃப்ரான்ஸ் காரில் வந்து இன்ஜின் ஆப்ஷன் பார்க்குறப்ப 1.2 litre K series engine கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஜின் வந்து 89.73 PS பவரையும் 113 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 5 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் இருக்குது, 5 ஸ்பீடு ஏஎம்டியும் இருக்குது. ஃபியூவல் எஃபிஷியன்சி அப்படின்னு பார்த்தோன்னா மேனுவலை பொறுத்த வரைக்கும் 21.79 கிலோமீட்டர் வந்து கொடுக்கும். ஏஎம்டி பொறுத்த வரைக்கும் 22.89 கிலோமீட்டர் வந்து கொடுக்கும். இது வந்து கே சீரிஸ் பழைய இன்ஜின். இப்போ ஷிஃப்ட் காரில் வந்து ஒரு புது அப்டேட் கொடுத்தாங்கல்ல, அந்த இசட் சீரிஸ் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் நமக்கு 81.58 PS பவரையும் 111.7 NM டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். அப்போ வந்து பவர் அண்ட் டார்க் வந்து புது இன்ஜினில் கம்மியானுச்சு. பட் ஃபியூவல் எஃபிஷியன்சி அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து 24.8 கிலோமீட்டர் மேனுவலில் வந்து கிடைக்கும். 25.75 கிலோமீட்டர் வந்து ஏஎம்டியில் வந்து கிடைக்கும். இது வந்து புது இன்ஜினில். அப்போ நார்மலாக வந்து இசட் சீரிஸ் இன்ஜினே வந்து மைலேஜ் நமக்கு அதிகமாக தான் வந்து கொடுக்குது. அதோடு சேர்த்து இப்போ நமக்கு வந்து ஹைப்ரிட் டெக்கும் வந்து வருது. அதனால வந்து நமக்கு வந்து ஸ்டாப் அண்ட் கோ அந்த ஒரு ஃபியூச்சர் வந்து நமக்கு வந்து ஆட் ஆகும். அப்போ வந்து டிராஃபிக்லலாம் வந்து தேவையில்லாமல் ஃபியூவல் வந்து நமக்கு வந்து செலவாகாது. அதே மாதிரி ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் வந்து கொடுக்குறாங்க. எஃபெக்டிவான எஃபிஷியண்ட்டாக இருக்கக்கூடிய மோட்டார்ஸும் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து இந்த ஷிஃப்ட் காரை விட நமக்கு ஃப்ரான்ஸ் கார் வந்து இன்னும் அதிகமாக மைலேஜ் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. முதல் கட்டமாக ஃப்ரான்ஸில் வந்து ஹைப்ரிட் டெக்னாலஜியை கொண்டு வந்துட்டு அதனை தொடர்ந்து வந்து ஃபேஸ் லிஃப்ட், பலேனோ அந்த மாதிரி சின்ன கார்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் டெக்னாலஜியை மாருதி சுசுகி வந்து கொடுக்க போகிறாங்களாம். அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா மகேந்திரா வந்து XUV 3XOல EV மாடலை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு EVயாக இது வந்து மகேந்திரா காரில் வந்து இருக்க போகுது. இப்போ நார்மலாக 3XO வந்து இருக்குது, ஐசி இன்ஜினும் இருக்குது, EV வந்து வரப்போகுது. டிசைன் வைஸ் வந்து சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து EVயில் வந்து கொடுக்குறாங்க. என்னென்ன மாதிரி விஷயங்கள் மாறுது அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து LED projector headlamp வந்து கொடுத்துருக்காங்க. சி ஷேப்பில் LED day time running light வந்து வருது. அலாய் வீல்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து EV மாடலில் பார்த்தீங்கன்னா ஒய் ஷேப்பில் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் போர்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ரைட் சைடு ஃபெண்டரில் வந்து மேலே வந்து வர மாதிரி நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட் கிரில்லை பொறுத்த வரைக்கும் வந்து ரீடிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் பம்பரும் வந்து நமக்கு வந்து ரீஒர்க் பண்ணி வந்து மாற்றிருக்காங்க. ரியரை பொறுத்த வரைக்கும் வந்து LED tail light வந்து வருது. இது வந்து 3XO IC engine மாடலில் இருக்கிறத அப்படியே நமக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. கனெக்டட் LED tail light வந்து வருது. பெயிண்ட் ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம வந்து புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 3XOல இருக்க அதே பெயிண்ட் ஸ்கீம் வந்து EVயில் வந்து வராது. அதுமாதிரி இன்டீரியர் அப்படின்னு பார்த்தோம்னா இன்டீரியர் பெரும்பாலும் வந்து நம்ம 3XO IC engine மாடலில் இருக்க சேம் தான் வந்து வரப்போகுது. பெரிய சேஞ்சஸ் வந்து இல்லை. இப்போ 10.25 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து வரும். Wireless Apple CarPlay, Android Auto வந்து வரும். ஃபாஸ்ட் சார்ஜிங் வசதியும் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப Digital instrumental console, 360 degree camera, wireless smart phone charging, 7 speaker Harman Kardon audio system, dual zone climate control, automatic climate control, electronic parking brake with auto hold, blind view monitor, adjustable headrest, 6 airbag, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதேமாதிரி பேட்டரி ஆப்ஷன் பார்க்குறப்ப 34.5 கிலோவாட் பேட்டரி பேக் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதே சேம் லோயர் வேரியண்ட்டாக இது XUV 400இல் இதே இந்த பேட்டரி பேக் வந்து வரும். அதே லோயர் பேட்டரி பேக் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு 3XO EVலையும் வந்து கொடுக்குறாங்க. ரேஞ்சுன்னு பார்த்தோன்னா 375லேருந்து 400 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து சிங்கிள் சார்ஜில் வந்து போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பஞ்சு கார்லேயே வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடலை 2025 மிட்டில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. பஞ்சை பொறுத்த வரைக்கும் கடந்த வருஷம் 2024இல் ஓவராலாக எடுத்துக்கிட்டோன்னா அதிகமாக விற்பனையான காரில் வந்து முதல் இடத்தை வந்து பிடிச்சிது. நாளுக்கு நாள் வந்து பஞ்சு காருக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்டே வந்திருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ பஞ்சு காரை வந்து அப்டேட் வந்து பண்ணுறாங்க டாடா மோட்டார்ஸ். என்னென்ன மாதிரி விஷயங்கள் சேஞ்ச் ஆகுது அப்படின்னா எக்ஸ்டீரியராக வந்து புதிய எல்இடி ஹெட்லாம்ப் வந்து வருது. எல்இடி டிஆர்எல் லைட்டும் வந்து அந்த கொஞ்சம் லைட்டாக வந்து அதையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரீஒர்க் வந்து பண்ணுறாங்க. ரீப்ரொஃபைல்டு பம்பர் வந்து வரப்போகுது. அலாய் வீல்ஸ் வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடலில் புதுசாக வந்து கொடுக்குறாங்க. மற்றபடி வந்து நமக்கு பஞ்சு EV காரில் வந்து டிசைன் வைஸ் வந்து சில எலமெண்ட்ஸ் வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடல் வந்து இருக்கும், அதை பேஸ் பண்ணி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டீரியராக எடுத்துக்கிட்டோன்னா 10.25 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து வருது. ஃபுல்லாக டிஜிட்டல் டிரைவர் டிஸ்பிளே டிஜிட்டலில் வந்து கொடுக்குறாங்க. வென்டிலேட்டட் ஃப்ரண்ட் சீட்ஸ் வந்து வரும். ஏர் பியூரிஃபையர் வசதி வந்து கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி புதிய அப்போல்ஸ்ட்ரி வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. டேஷ்போர்டு கலர் ஸ்கீம்க்கு ஏற்ற மாதிரி வந்து அப்போல்ஸ்ட்ரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெரிய ஆம்ரெஸ்ட் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேஃப்டி வைஸ் பார்த்தோன்னா 6 ஏர்பேக் வந்து வரும், 360 டிகிரி கேமரா வரும், எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் வந்து வரும், tyre pressure monitoring system, blind view monitoring, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இன்ஜின் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் வந்து சேம் இன்ஜின் தான். 1.2 லிட்டர் 3 சிலிண்டர் ரெவோட்ரான் பெட்ரோல் இன்ஜின் வந்து வரும். 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து வரும். 5 ஸ்பீட் AMT வந்து கொடுக்குறாங்க. நன்றி.